Thaiveedu, May 2024. பன்னிரு கை கோலப்பா. எழுதியவர் நாஞ்சில் நாடன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கோலப்பன் எனும் ஆண்பால் பெயர் தென் மாவட்டங்களில் அதிகம் புழங்கியது ஒரு காலத்தில். கோலம்மை என்பது அதன் எதிர்பால். கோலப்ப அண்ணன், கோலப்ப அத்தான், கோலப்ப மாமா, கோலப்ப தாத்தா, கோலப்ப பெரியப்பா, கோலப்ப சித்தப்பா என்பன அன்றாட விழி. அன்று கோலப்ப அங்கிள் வரிசை கட்டியிருக்கவில்லை. குறிப்பாக ஒரு சமூகத்தினருள் வழங்கப்பட்ட பெயர். அதை கூறப்போனால் சாதி வெறியன் எனும் அடைமொழியை மத்திய மாநில அரசுகள் நமக்கு விருதாக தரும். வேறென்ன, தமிழ் கும்மாயம், கமலதேவ் போன்ற விருதுகளா விண்ணப்பிக்க இயலும்? கடந்த 60 ஆண்டுகளாக அப்பகுதி மக்களெவரும் கோலப்பன் அல்லது கோலம்மை என தம் மக்களுக்கு பெயரிட்டதாக அறிகிறேன். அவர்களுக்கு கோயிஷா அல்லது கோஷன் போதும். வேல் கை கொண்ட அப்பன் வேலப்பன், கோல் கை கொண்ட அப்பன் கோலப்பன். கோலெனில் காலில் இருந்து தலைமட்டம் உயரமுள்ள கம்பு என்று பொருள் கொள்ளலாம். கம்பு என்றால் அது பிரம்பிலும் ஆகலாம், கல் மூங்கிலும் ஆகலாம், அழிச மரத்தின் கிளைக்கோலும் ஆகலாம், வேறு ஏதோ ஒரு மரத்தின் கிளியை வெட்டி செதுக்கி சீர் செய்ததும் ஆகலாம். கோல் என்றால் தண்டுமாக இருக்கலாம். கம்பன் அம்புக்கு பயன்படுத்தும் மாற்றுச் சொற்கள் ஆவம், பகழி, கணை, சரம், கோல் என்பன. கம்பராமாயணத்தில் 5வது காண்டமான சுந்தர காண்டத்தில் சம்புமாலி வதைப்படலத்தில் சில பாடல்களில் போர்க்கருவிகளின் பட்டியல் தருவான் கம்பன். அவற்றுள் ஒரு பாடல்: தோமரம் உலக்கை கூர்வாள் சுடர்மழு குலிசம் தோட்டி தாமரம் தின்ற கூர்வேல் தழல் ஒளிவட்டம் சாபம் காமர் தண்டு எழுக்கள் காந்தும் கப்பணம் காலபாசம் மாமரம் வலயம் வெங்கோல் முதலிய வயங்க மாதோ என்னும் இதில் வெங்கோலெனில் கொடிய அம்பு என்பது பொருள். கோல் எனும் சொல்லுக்கு அம்பு எனும் பொருள் அன்றியும் வேறு பல பொருள்களிலும் கம்பன் பயன்படுத்துவான். அவற்றை பட்டியலிடுவேன். துடுப்பு, திரட்சி, நீதி தவறாத ஆட்சி, குதிரைச் சம்மட்டி, செங்கோல், அளவுகோல், கம்பு தடி, அம்பு, கோலம், குச்சி, அழகு, தாம்பு, ஊன்றுகோல்.
என் செய்யக்கூடுமென்று பின்னை நின்று எண்ணுதல் பிழை. எரிக்கச் சொன்னார்கள். நாம் செவிமடுத்தோமா? கோலப்பன் எனும் பெயர் எப்பொருளை மூலாதாரமாக கொண்டது என்பதை ஆய்வறிஞர்கள் கண்டடைந்து சொல்லட்டும். எனது சொந்த வாழ்க்கையில் சில கோலப்பன்கள் குறிப்பிடத்தக்க இடம் வகித்தார்கள். சொந்தக்காரர்களை ஊர்க்காரர்களை நான் இங்கு கூட்டாக்கவில்லை. பள்ளி இறுதியாண்டு 11ஆம் வகுப்பு தேறிய பின் புதுமுக வகுப்புக்கு கல்லூரிக்கு போக வேண்டும் ஓராண்டு. நாகர்கோவிலில் செட்டிக்குளம் தாண்டி தென் திருவிதாங்கூர் இந்து கல்லூரியில் பி பிரிவில் என் வகுப்பு தோழன் கோலப்பன். மொழிகள் தமிழ், ஆங்கிலம். 11ஆம் வகுப்பு வரை தமிழில் பயின்றவன் என்றாலும் புதுமுக வகுப்பில் பயிற்று மொழி ஆங்கிலம். 1964-65 காலம். கணிதம், பௌதீகம், ரசாயனம், பொருளாதாரம் பாடங்கள், தேர்வுத்தாள்கள். நாங்கள் உயரம் குறைவான 6 பேருக்கு பெண்கள் பகுதியின் முன் டெஸ்கில் இருக்கை. தாளக்குடி அணிஞ்ச பெருமாள், கலங்கடி அருமை நாயகம், பறக்கை அசோகன், பூதப்பாண்டி கோலப்பன். 1ஆம் வகுப்பு முதலே என் வகுப்பு தோழனான கிருஷ்ணமூர்த்தி. பூதப்பாண்டி தோழர் பானா ஜீவானந்தமும் ஓவியர் வேயண்ணா ஜீவானந்தமும் பிறந்த ஊர். பூதலிங்கம் ICS மனைவியும் வேளாண் விஞ்ஞானி MS Swaminathan மாமியாரும் மூத்த தலைமுறை நவீன எழுத்தாளருமான கிருத்திகா வாழ்க்கைப்பட்ட ஊர். நான் கண்டிராத ஆனால் குறுக்கன் மேரில் ஒருவர் என ஏற்றுக்கொண்ட தமிழின் மிகச்சிறந்த சிறுகதை படைப்பாளுமைகளில் ஒருவரான கிருஷ்ணன் நம்பி வாழ்ந்த ஊர். கர்நாடக இசை மேதை அருணாசல அண்ணாவி பிறந்த ஊர். எமக்கு பக்கத்து ஊர். எம் தோவாளை தாலுகாவின் அலுவலகம் அமைந்த ஊர். நான் பயின்ற பள்ளியில் SSLC தேர்வு எழுத சென்டர் இல்லாமையால் 2 மைல் நடந்து போய் தேர்வு எழுதிய ஊர். பூதலிங்கசாமியின் உறைவிடம். கிழக்கு எல்லையாக பழையாறு எனும் புனித நதி பாயும் ஊர். அந்த ஊரைச் சேர்ந்த கோலப்பன் பட்டப்படிப்பிலும் எனக்கு வகுப்பு தோழன். பிறகு ஆசிரிய பயிற்சி பெற்று வேலை கிடைத்து பள்ளியொன்றில் தலைமை ஆசிரியராகி ஓய்வு பெற்று தற்போது பல் மருத்துவரான தன் மகனுடன் தேவகோட்டையில் வாழ்கிறான். சில மாதங்கள் முன்பு நாகர்கோவிலில் ஒரு கல்யாண வீட்டில் 7ஆம் நேர் சாப்பாட்டு பந்தியில் அருகருகே அமர்ந்து உண்டோம். இன்னொரு கோலப்பன் பறக்கையூர்காரர். குறுக்கு வழியில் சுசீந்திரத்தில் இருந்து குளத்தங்கரையோரம் நடந்தால் பறக்கை நெடுந்தெரு ஏறலாம். என் அப்பனை பெத்த ஆத்தா வள்ளியம்மை நெடுந்தெருக்காரை.
பறக்கையின் நாயகன் மதுசூதன பெருமாள். கோலப்பன் நாதசுரம் தவிலென நிரம்பிய ஆர்வமுடையவர். விழாக்காலங்களில் சாமி வீதியுலா வரும்போது மேளக்காரரிடமிருந்து அவரே தவில் வாங்கி வாசிப்பார். த ஹிந்து எனும் ஆங்கில தினசரியில் நெடுங்காலமாக மூத்த உதவியாசிரியர். அவர் எழுதிய அரசியல், சமூக, கலை, மொழி, பண்பாடு சார்ந்த நடுப்பக்க கட்டுரைகளை நீங்கள் வாசித்திருக்கலாம். தனித்த பார்வையுடையவர், வெளிப்புற பேசுகிறவர். அவரை நண்பராக பெற்றது என் பேறு. மூன்றாவது கோலப்பன் எமது தெற்கு பக்கத்து ஊரான திருப்பதி சாரம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நம்மாழ்வார் திருவண் பரிசாரம் என்று குறிப்பது. நம்மாழ்வாரின் தாயார் பிறந்த ஊர். அங்கே தெற்கு தெருவில் MS அண்ணாச்சி வீட்டுக்கு அடுத்த வீடு. குமரி துறைவன் எனும் புனை பெயரில் எழுதியவர். 1977ஆம் ஆண்டில் எனது தலைகீழ் விகிதங்கள் நாவல் வெளியான பிறகு சுந்தர ராமசாமி வீட்டு மொட்டை மாடியில் நடந்த காகங்கள் கூட்டத்தில் அறிமுகமானார். எனது எழுத்தின் நிறை குறை சொல்பவர், வழிகாட்டி. அவரை நான் கோலப்ப அண்ணாச்சி என்று அழைப்பேன். எங்கு வில்லுப்பாட்டு பற்றி பேசினாலும் நான் 15 வயது பிராயத்தில் கேட்ட 3 வில்லிசை கலைஞர்களை குறிப்பிடுவேன். 2024ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் நாளன்று திருநெல்வேலியில் பொருணை இலக்கிய திருவிழாவில் ஒரு கருத்தரங்குக்கு தலைமையேற்று உரையாற்றிய போதும் அம்மூவரின் பெயரையும் பட்டியலிட்டேன். ஒருவர் கருங்குளம் நாராயண பிள்ளை, அடுத்தவர் புன்னார்குளம் கோலப்ப பிள்ளை, மூன்றாமவர் தோவாளை சுந்தரம் பிள்ளை. சாதி பின்னொட்டுக்களில் நமக்கு ஒவ்வாமை இருக்கலாம். ஆனால் BBC ஆவணங்களில் தோவாளை சுந்தரம் பிள்ளை என்றே இருக்கும். வல்லரக்கன் கதை பாடும்போது முத்தாரம்மன் கோயில் முகப்பில் அமைக்கப்பட்ட மேடையில் அமர்ந்து வில்லுப்பாட்டு பாடுவார். முத்தாரம்மனை வரத்தி பாடும்போது கோயில் உள்பிரகாரத்தில் அமர்ந்து வில்லடிப்பார் புன்னார்குளம் கோலப்ப பிள்ளை. நான் பார்த்தே இராத அப்பாவை பெற்ற தாத்தா வில்லுப்பாட்டுக்காரர் பின்னால் அமர்ந்து முத்தாரம்மன் கதை சொல்லிக் கொடுப்பார் என்று மூத்தோர் உரைக்க கேட்டிருக்கிறேன். சிறு பிராயத்தில் புன்னார்குளம் கோலப்ப பிள்ளை பாடிய வரத்து பாட்டும் வில்லடி யோசையும் குடமும் உடுக்கும் சிங்கியும் முரசும் ஆர்மோனியமும் கட்டைத்தாளமும் இன்றும் நினைவில் உண்டு.
ஏ தேனிருந்து மழை பொழியும் தென்காசி தானும் விட்டு தானும் விட்டு, ஏ தாமிரபரணி தான் கடந்து தான் கடந்து, ஏ பக்கத்திலே வைரவனும் வைரவனும், ஏ பாரப்பிள்ளை புலைமாடன் புலைமாடன், ஏ வாராளே முத்தாரம்மன் முத்தாரம்மன் என்று நீண்ட வரத்துப்பாட்டு என்னால் போம் காலம் வரை மறக்க இயலாது. இந்த கட்டுரை தலைப்பான பன்னிரு கை கோலப்பா எனும் சொற்றொடர் கோலப்பனில் நங்கூரமடித்து விட்டது. கேட்டு கேட்டு மனப்பாடமாகிய பாடல் வரி அது. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன், பன்னிருகை கோலப்பா, வானோர் கொடிய வினை தீர்த்தருளும் வேலப்பா, செந்தி வாழ்வே எனும் பாடலில் வரும் சொற்றொடர் பன்னிரு கை கோலப்பா. இப்பாடலை எழுதியது யாரென அறியேன். திருமுருகாற்றுப்படை பாடல் என தவறாக பலர் பேசுகிறார்கள். இந்த பாடலில் வரும் பன்னிரு கை என்னும் பிரயோகம் என்னை யோசிக்க வைத்தது. பன்னிரு கை எனில் 12 கரங்கள். அர்த்தமாகவில்லை என்றால் ஒரு டஜன் கைகள். 6 தலை, 6 முகம், 12 கரங்கள். அருணகிரிநாதரின் திருப்புகழில் ஒரு பாடல். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்ஞை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம் என்பது. ஒரே பாடலில் 8 வாழ்க. வெற்பு எனில் மலை, மஞ்ஞை எனில் மயில், யானை தன் அணங்கு எனில் தெய்வ யானை. எல்லாம் சரி. குக்குடம் என்றால் என்ன? 60 ஆண்டுகளாக செவிமடுக்கும் இப்பாடலில் குக்குடமெனில் யாதெனும் கேள்வி இன்றே பிறந்தது. அகராதிகள் துளாவிய போது குக்குடமெனில் சேவற்கோழி என்றறிய வியப்பு ஏற்பட்டது. மார்வாடி மொழியிலும் குக்குடா எனில் சேவற்கோழி. 6 2 12 வலிய தோள்கள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, கிரவுஞ்ச மலியை பிளந்த தனித்துவமுடைய வேல் வாழ்க, சேவல் வாழ்க, செவ்வேளேறி அமரும் மயில் வாழ்க, தெய்வ யானையெனும் பேரெழில் வாழ்க, மாசு மெரவற்ற வள்ளி குரத்தி வாழ்க, சீரடியாரெல்லாம் வாழ்க வாழ்கவே என்பது நான் எழுதும் உரை.
இங்கும் முருகனுக்கு 12 கரங்கள், 10 தலை ராவணனுக்கு, தசமுகனுக்கு 20 கைகள். கம்பராமாயணத்தில் கிட்கிந்தா காண்டத்தில் கலன்கான் படலத்தில் சீதையை இராவணன் கவர்ந்து சென்ற செய்தி அறிந்து திகைத்து நிலை குலைந்து நிற்கும் இராமனிடம் கவிக்குலத்து வேந்தன் சுக்ரீவன் தேறுதல் சொல்வதாக ஒரு பாடல். திருமகள் அனைய அத்தெய்வக் கற்பினாள் வெருவரச் செய்துன வெய்யவன் புயம் 20 ஈரைந்து தலையும் நிற்க உன் ஒரு கணைக்கு ஆற்றுமோ உலகம் ஏழுமே என்பது. திருமகள் போன்ற அத்தெய்வ கற்பினால் சீதையை வெருண்டு போகுமாறு செய்திருக்கும் அக்கொடியவன் புயம் 20 10 தலையும் இருக்கட்டும், இராமனது ஓர் அம்புக்கு 7 உலகமும் தாங்குமா என்பது பொருள். வேறொரு பாடலில் இராவணனே வீரவசனம் பேசுவான். சீதையை விடுவதுண்டோ 20 தின்தோள் உண்டேல் என்று. விநாயகனை, கற்பகத்தரு கணபதியை ஐங்கரன் என்கிறோம். தும்பிக்கையையும் ஒரு கரம் என கொண்டு 5 கரத்தவன், ஆனை முகத்தவன். இப்படியே தொடர்ந்து போய் எந்த இறைவன் அல்லது இறைவிக்கு எத்தனை கரங்கள் என தேடி கண்டடைந்து அறிந்து ஆனந்தப்படலாம். கையெனும் உறுப்புக்கு இந்தி சொல் ஹாத். கையையுடைய விலங்கு என்பதனால் யானை ஹாத்தி எனப்படும். ஹாத்தி மேரே சாத்தி எனும் இந்தி சினிமா நினைவிருக்கலாம். தோ ஆங்கேன் பாரா ஹாத் எனும் சினிமாவும். இரு கண்கள் 12 கரங்கள் என்பது பொருள். கரம் எனும் ஒரு சொல்லின் பொருள்கள் பல. கை, முழம், துதிக்கை, ஓலை கொத்தின் திரள், கிரணம், ஒளி, குடி, இறை. கரம் தீர்வை கைச்சாத்து என்பர் பண்டு நாஞ்சில் நாட்டார். வீட்டுக்கரம் கட்ட வேண்டும், கரம் பிரிவு, கரம் பதிவு எனும் சொல்லாட்சிகளும் உண்டு. உஷ்ணம், இடுமருந்து, வெளியேற்றம், கழுதை, நஞ்சு 108 உபநிடதங்களில் ஒன்று என 12 பொருள்கள். கை எனும் சொல்லே பெரும் புழக்கத்தில் இருப்பது. கையூட்டு, கைமாற்று, அல்லைக்கை, கைச்சாத்து, கைப்புண்ணியம், கைமருந்து, கைநாட்டு, கையேர், கைப்பணம், கைக்கடன், கைக்கடிகாரம், கைக்கத்தி, கைக்கரண்டி, கையுறை, கைக்கவசம், கைக்காப்பு, கைகாரன், கைகாரி, கைக்குட்டை, கைக்குடை, கைக்குத்து, கைக்குழந்தை, கைக்குழவி, கைக்குற்றம், கைக்குறி, கைக்கூலி, கைக்கோடாலி, கைக்கோல், கைகட்டி நிற்றல், கைகரத்தல், கை கழுவுதல், கைகாட்டி, கைகாட்டுதல், கைகாட்டு, கை காவல், கை கூசுதல், கைகூடுதல், கை கூப்புதல், கை கொட்டுதல், கை கோர்த்தல், கைங்கரியம், கை லாகவம், கைச்சீட்டு, கைச்சுத்தம், கைச்சுருக்கம், கைச்சூடு, கைச்செலவு, கைச்சேட்டை, கைச்சைகை, கை சலித்தல், கை சளைத்தல், கை செய்தல், கை சேர்தல், கைத்தடி, கைத்தண்டம், கைத்தராசு, கைத்தலம், கைத்தாங்கல், கைத்தாராளம், கைத்தாளம், கைத்தீவட்டி, கைத்துடுக்கு, கைத்துடுப்பு, கைத்துண்டு, கைத்துப்பாக்கி, கைத்தூக்கு, கைத்தூண், கைத்தொண்டு, கைத்தொழில், கைத்தட்டுதல், கை தப்புதல், கை தவறுதல், கை நழுவுதல், கை தளர்தல், கை தேர்ந்தவன், கை தீண்டுதல், கை துடைத்தல், கை தூக்கி விடுதல், கை நனைத்தல், கை தொழுதல், கை நாகம், கை நீட்டம், கை நடுக்கம், கை நறுக்கு, கை நீளம், கை நுணுக்கம், கை நொடித்தல், கை நோட்டம், கைப்பட்டை, கைப்பட, கைப்படை, கைப்பண்டம், கைப்பணி, கைப்பந்தம், கைப்பழக்கம், கைப்பற்றுதல், கைப்பாகம், கைப்பிசகு, கைப்பிடி, கைப்பிடிச்சுவர், கைப்பிடி மோதிரம், கைவாள், கைப்பொறுப்பு, கைப்பதறுதல், கைப்பறிதல், கைப்பிசைதல், கைப்புகுதல், கைப்புடைத்தல், கைப்புனைதல், கைப்போடுதல், கைமடல், கைமணி, கைமருந்து, கைமறதி, கைமாறு, கைமீறுதல், கைமுதல், கைப்பிள்ளை, கைமதிப்பு, கைமயக்கு, கைமறுத்தல், கைமாயம், கைமாற்றம், கைமுழம், கைமுறி, கைமேல், கைமோசம், கையகப்படுத்துதல், கையடக்கம், கையடித்தல், கையமர்த்துதல், கையறிவாள், கையறு நிலை, கையாடல், கையாள், கையாற்றுதல், கையிருப்பு, கையுறை, கையூக்கம், கையொலி, கையொழிதல், கைவளை, கைவன்மை, கைவாக்கு, கைவாகு, கைவாள், கைவிடுதல், கைவிரித்தல், கைவிலங்கு, கைவிலை, கைவிளக்கு, கைவினைஞன், கைவீச்சு, கைவேல், கைவைத்தல் என்றே அம்மே. அது அவ்வாறெனில் கை எனும் சொல்லுக்கு 26 பொருள் தருகிறது பேரகராதி. கரம், யானை துதிக்கை, கிரணம், செங்கல் முதலியவற்றை எண்ணும் அளவு, அபிநயக்கை, பக்கம், கட்சி, கைமரம், இரயிலின் கைகாட்டி, சட்டையின் கை, கைப்பிடி, விசிறிக்காம்பு, சிறகு, படையொறுப்பு, சேனை, இடம், கைப்பொருள், செய்யத்தக்கது, ஒப்பனை, ஆற்றல், கையளவு, ஆள், சிறுமை, உலக ஒழுக்கம், ஒழுங்கு, தங்கை என. பறவை இனத்துக்கு இரு கால்களும் இரு இறக்கைகளும். விலங்கினத்துக்கு 4 கால்கள். இரு காலும் இருகரமும் கொண்ட விலங்கினமும் உண்டு, குரங்கினம் போல. மனித குலத்துக்கு இரு கால்கள் இரு கரங்கள். வடபுலத்தில் ஆண் ஒட்டகத்துக்கு குறி வாய்த்த விதம் பற்றி கதையொன்று உண்டு. அதை யாம் இங்கே விளம்ப மாட்டோம். மனித குலத்துக்கு ஏன் இரண்டு கைகளுடன் படைத்தவன் கர்த்தா பரம்பொருள் நிறுத்தி கொண்டார் என்று வினா எழுகிறது இன்று. 15 வயதில் வடசேரி வஞ்சி ஆதித்தன் புதுத்தெருவில் இரவு 10:30 மணிக்கு மேல் நாவலர் என்றும் நடமாடும் பல்கலைக்கழகம் என்றும் சிறப்பித்து பேசப்பட்ட நெடுஞ்செழியன் அரசியல் பேச்சு. அவர் சொற்பொழிவு கேட்க சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு கூட்டத்தில் சொன்னார், இரயில் பயணம் செய்வோருக்கு 3 கைகள் வேண்டும், கக்கூஸ் போனால் தண்ணீர் வரும் குழாயை அழுத்த 2, கழுவ 1 என்று. இன்னும் ஏசி 3 அடுக்கு பெட்டியில் சென்னைக்கோ நாகர்கோவிலுக்கோ திருவனந்தபுரத்துக்கோ செல்லும் போது கழிவறை கதவை சாத்தவும் திறக்கவும் 3 கைகள் அத்தியாவசியம். முதல் மனிதரை எந்த யுகத்தில் இறைவன் படைத்திருந்தாலும் அவனுக்கு இரு கரங்கள் போதுமென்று என்ன கணக்கில் தீர்மானித்தானோ? இலஞ்சம் வாங்கும் தலைவனுக்கு, அதிகாரிக்கு 2 கைகள் எப்படி போதும்? இன்றைய மாந்தரின் நடவடிக்கைகளை பார்க்கும் போது சற்றும் டெக்னிக்கல் நோ how தெரியாமல் ஆண்டவன் மனிதருக்கு 2 கைகளை கொடுத்து விட்டானோ என்று எண்ணத் தோன்றும். கடுமையான போக்குவரத்து வேகத்தின் போது மொபைல் போனில் அழைப்பு வந்தால் யார்தான் என்ன செய்ய இயலும்? ஸ்கூட்டரில் மோட்டார் பைக்கில் வேகமாக போகிறவர் சிரமத்துடன் ஒரு கையால் வண்டியை ஓட்டிக்கொண்டே பேச வேண்டிய நெருக்கடி ஏற்படுகிறது. சிலர் கருவியை எடுத்து இடது காதுக்கும் தோள்பட்டைக்கும் இடையில் வைத்து நெரித்துக் கொண்டு உரையாடியபடியே வண்டியும் ஓட்டுவது எளிமையான காரியமா? மூன்றாவது கையொன்று முதுகிலோ அல்லது மார்பிலோ முளைத்து வந்திருந்தால் எத்தனை உபயோகமாக இருக்கும்? இரண்டு கையாலும் புரோட்டா பிக்கும் போது கைபேசியில் அழைப்பு வந்தால் என்ன செய்வார்கள் பாவம்? அண்மையில் யாரோ சொன்னார்கள், ஒருவன் மனைவியை மலர்த்தி போட்டு கலவி செய்த போது அவள் இரண்டு கைகளாலும் மொபைல் போன் பற்றி யாருக்கோ வாட்ஸ்அப் செய்தி அனுப்பி கொண்டிருந்தாள் என்று. ஒரு காலத்தில் வார இதழில் மந்திரத்தேவனை தேடிக்கொண்டு கிடந்திருப்பாள்.
பல கோடிகள் ஊதியம் பெறும் சினிமா நடிகைகளை பார்த்து பார்த்து சிகை திருத்தம் செய்து காற்றில் மிதக்கவிட்டு மயிர்கற்றை இடதுபுறம் முகத்தில் வந்து வேண்டுமென்றே விழுவதை மணித்துளிக்கு 8 முறை ஒதுக்கி பின்புறம் தள்ள வேண்டிய ஆக பெரிய நிர்பந்தம் இருக்கிறது. இரண்டு கரங்களும் மும்முரமாக வேலையில் இருக்கும் போது அனாமத்தான இன்னும் ஒரு கையும் இருந்தால் எத்தனை உபயோகமாக இருக்கும். குழந்தையை குளிப்பாட்டும் போதும் சப்பாத்தி மாவு பிசையும் போதும் மொபைல் போன் பேச வசதி இல்லை. மேலும் ஒன்று, அலைபேசியில் பேசிக்கொண்டே எதிரில் நிற்பவரிடம் உரையாடத் தோதாக பிடரியில் ஒரு வாய் இருக்கலாம். காலம் கடந்து போய்விட்டது. ஆணொட்டகத்தின் கவலையும் அவமான குறுகலும் தான் நமக்கும். இதை எழுதி கொண்டிருக்கும் போதே அலைபேசியில் எவரோ அழைக்கிறார்கள். சவால் என்ற வடச்சொல்லுக்கு நிகரான தமிழ்ச்சொல் எதுவெனும் ஐயம் எவருக்கோ தோன்றியிருக்கலாம். இன்றும் எதுவும் தாமதமாகிவிடவில்லை. இறைவன் எப்போது வேண்டுமானாலும் தீமையை வேறறுக்க வரட்டும், அல்லது வராமலே போகட்டும். அதுவரை அவரவர் திருத்தலங்களில் பாம்பணையிலோ பனிமலையிலோ பங்கைய இருக்கையிலோ ஓய்வெடுக்கட்டும். ஆனால் அருள் கூர்ந்து பெரிய மனது பண்ணி முதுகிலோ மார்பிலோ இன்னொரு கை முளைக்கச் செய்தால் எதிர்கால சந்ததியினர் நன்றியுடன் இருப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு வேண்டுமானால் அதிகப்படியாக இரு கைகள் வழங்கலாம். அவர்கள் தம் இட்ட தெய்வங்களுக்கு தங்கத்தேர் செய்து தருவார்கள், மணிமண்டபம் கட்டுவார்கள், பொன்னால் மணிமுடி, பாதுகை, ஒட்டியாணம், தோள்வார் செய்து அணிவிப்பார்கள். 12,86,493 வடைகளாய் பெரிய வடைமாலை சார்த்தி தொழுவார்கள். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் வழங்கும் அபிராமி அம்மை மனது வைத்தால் இதெல்லாம் சாத்தியமில்லாத காரியமா? பன்னிரு கை கோலப்பா, நீ அதனை பொருட்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.